ஏ மானிட வர்க்கமே, இது என்ன நியாயம்? ஆடு அக்னி பகவானின் வாகனம் என்றும், பசுவை கோமாதா என்றும், காளையை சிவபெருமானின் வாகனம் என்றும், கோழி முருகனின் கொடி என்றும், பன்றி மகாவிஷ்ணுவின் வராக அவதாரம் என்றும், மீன் மச்ச அவதாரம் என்றும், ஆமை கூர்ம அவதாரம் என்றும், நாய் பைரவர் என்றும், எலி விநாயகரின் வாகனம் என்றும், இப்படி இந்த ஜீவராசிகளையெல்லாம் தெய்வங்களினுடைய வாகனங்களாக உணர்ச்சியற்ற கற்சிலையாக ஆலயங்களில் பொன்னாலும் பூவாலும் அலங்கரித்து பயபக்தியுடன் வழிபாடு செய்து வருகின்றீர்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த ஜீவர்களெல்லாம் உண்மையாக அசலாக உயிருடன் உணர்ச்சியுடன் உள்ளதை உணராமல் ஈவு இரக்கமின்றி கழுத்தை அறுத்து கொன்று தின்கிறீர்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இது கடவுளுக்கும் சரி அந்த ஜீவர்களுக்கும் சரி நீங்கள் செய்யும் துரோகம் அல்லவா? இந்த போலியான காட்டுமிராண்டித்தனமான கடவுள் பக்தி தேவையா? மானிட ஜென்மங்களே, உண்மை கடவுள் வழிபாட்டுக்கு வாருங்கள். மனித தேகம் பெற்ற ஆறறிவு படைத்த மனித வர்க்கமே, உண்மை கடவுள் வழிபாட்டுக்கு வாருங்கள். உயிரிரக்கமே உண்மை கடவுள் வழிபாடு. எல்லா உயிர்களையும் நேசிப்போம், அன்பு காட்டுவோம், இரக்கம் கொள்வோம். நன்றி.